தெலங்கானா மாநிலத்தில் உள்ள நிர்மல் என்ற பகுதியில் சாய்பாபா கோவில் அருகில் ரவிபாபா என்பவர் சிறிய குடில் அமைத்து வசித்து வருகிறார். அங்கு அவர் பேய்களால் ஏற்படும் பிரச்சினைகளை சரி செய்வதாகவும் உடல் நல பிரச்சினைகளை தீர்க்கும் சக்தி தன்னிடம் உள்ளதாகவும் கூறி வருகிறார். இவர் தன்னிடம் வரும் மக்களின் பிரச்சினைகளை ஒரு கோழி முட்டையை வைத்து சரி செய்கிறார். தனது ஒரு கையில் முட்டையை வைத்துக்கொண்டு மந்திரம் ஒன்றை உச்சரிக்கிறார். பின்னர் தனது கையில் வைத்திருக்கும் தாயத்துகளை தன்னிடம் வரும் பார்வையாளர்களின் கை மீது கட்டிவிடுகிறார். அதற்குப் பிறகு மந்திரித்த முட்டையை அவர்களுக்கு கொடுத்து அதை வீட்டில் புதைக்கச் சொல்கிறார். இப்படி செய்தால் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என நம்ப வைக்கிறார். இதனை நம்பி ஏராளமான தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அவரிடம் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவமனைகளில் சென்றால் ஆயிரக்கணக்கில் செலவாகும். ஆனால் இவரிடம் வந்தால் உடனடியாக தீர்வு கிடைக்கும் என மக்கள் நம்புகின்றனர். கோழி முட்டையை தன்னை பார்க்க வரும் பக்தர்களின் கைகளில் வைத்து தேய்த்தால் நீண்ட நாள் காய்ச்சல், சளி போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என அவர்களை நம்ப வைக்கிறார். மேலும் கோழி முட்டை மூலம் தீய சக்திகளை அழிக்க முடியும் என்றும் மந்திரித்துக் கொடுத்த முட்டையை புதைத்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்றும் அவர் நம்ப வைக்கிறார். இது அந்த பகுதியில் பேசுபொருளாக மாறியுள்ளது.